Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான பால் பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பால் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவு பச்சரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து இதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நம்ம இது தண்ணி சேர்த்து அரை கிளாஸ் அரிசிக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா குழைய வேக வச்சுக்கணுங்க. ரெண்டுலேருந்து ரெண்டரை கிளாஸ் வரைக்கும் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பாயாசத்துக்கு வந்து நல்லா குழைய வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஃபஸ்ட்டு கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிளாஸ் அளவு வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் தண்ணி ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வைக்கணும். ஏன்னா நல்லா குழைய வேகணும் இல்லையா, அதனால ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பச்சரிசி வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம பாலெல்லாம் நல்லா காய்ச்சிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யில் நம்ம முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம பால் காய்ச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ அதுலேயே அதே பாத்திரத்திலேயே ஒரு அரை லிட்டர் அளவு நம்ம பால் சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். ரெண்டு நிமிஷம் பால் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிக்குது. ரெண்டு நிமிஷமாக பால் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக வச்ச பச்சரிசி சாதத்தை இதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், சாதம் வந்து நல்லா குழைய வெந்திருக்கு. இந்த மாதிரி வேகணும், அப்போ தான் உங்களுக்கு பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
இப்போ இது ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். இப்போ இதுலேயே ஒரு கப் அளவு, அதாவது ஒரு இரநூறு கிராம் அளவு நான் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் இதில் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்திங்கன்னா நீங்கள் பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் நான் சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுலேயே ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக நல்லா ருசியாக செஞ்சு செய்யலாங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி பால் பாயாசம் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.